Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை
தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் 20. இன்று சம்யுக்தாவுக்கு பிறந்த நாள். எப்படி மறந்தேன்? வருடம் வருடம் நினைவு வந்து கொல்லுமே, இன்று எப்படி மறந்தேன் என்றவன் அன்னை தன்னையே பார்ப்பதை உணர்ந்து சோஃபாவில் அமர்ந்தான். மனமோ அவளுக்கு பிறந்த நாளுக்கு பரிசு தரவில்லையா? புது ட்ரெஸ் வாங்கி தராத காதலன் ஒரு கேக்கை கூட வாங்க வக்கில்லாத கணவனா என்று உள்ளம் கேள்வி கேட்டதும் எழுந்தான். அட, சொன்னது எழுந்து கிஃப்ட் வாங்க போறியா ஆரவ் என்று அவனின் மூளை நக்கலாக கேட்டதும் தலையை தாங்கி அமர்ந்த நிலையிலே இமையை இறுக மூடினான். சம்யுக்தா அதனை கண்டு மனம் வருந்தினாள். ஆரவ் மனதிற்கும் மூளைக்கும் இடையில் சிக்கி தவிப்பதை நன்றாகவே அவளுக்கு புரிந்தது. அவன் தாடை பற்றி திருப்பி, என்ன ஆரோ பிரச்சனை, மனசை விட்டு பேசுடா என்று கேட்க துடித்தாள். அவளை விட அவள் மனம் புரிந்தவன் ஆரவ்தான். அவன் அறியாதா? அவனாக வருவான் என்று எண்ணி இருக்க சுபாங்கினி வாங்க மாப்ள என்று அழைப்பது கேட்டு யுக்தா திரும்ப ஆரவும் நிமிர்ந்தான். கையில் கேக்கை எடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சம்யு என்று சந்துரு கூறவும் thank you அண்ணா என்றாள். வைஷ்ணவி கையில் பரிசாக ஆடையை எடுத்து வந்து நீட்டியபடி, அண்ணி இந்தாங்க மாத்திட்டு வாங்க, கேக் கட் பண்ணலாம் என்றதும் சம்யு மென்னகை புரிந்து வாங்கிக் கொண்டு மாற்றிச் சென்றாள். ஆரவுக்கு சந்துரு எப்படி நினைவு வைத்திருந்தான்? அதுவும் கேக், டிரெஸ், பிரசன்ட் வேறு என்று அவனை இழுத்து தனியாக கேட்டுவிட்டான். மச்சான், அத்தை வைஷ்ணவிக்கு ஃபோன் பண்ணாங்கடா. வீட்டுக்கு டோர் டெலிவரியா கேக் அண்ட் கிஃப்ட் வந்ததான் நம்ம சம்யு பேருக்கு. முதல்ல என்னன்னு தெரியாம கேக்கை வாங்கி பிரிச்சிருக்கா. அதுல ஹாப்பி பர்த்டே சம்யு குட்டின்னு எழுதியிருந்ததை பார்த்ததும் தூக்கி எறிஞ்சிடவும் தான் அத்தை பார்த்திருக்காங்க. சம்யுவுக்கு பிறந்தநாள் கிஃப்டை திரும்ப அதே அட்ரஸ்க்கு எடுத்து போக்க சொல்லிட்டாளாம். சுவாமிநாதன் அனுப்பியிருப்பாரு போல.
அத்தைக்கு இதை பார்த்ததும் கஷ்டமா போச்சான். ஒரு முறை உங்க வீட்டுக்கு பிறந்த நாள்னு வந்தப்ப அன்னைக்கு அத்தை மனசு சங்கடப்படுற மாதிரி நிறைய பேசிட்டாங்களாம். இந்த தடவையும் சம்யுவுக்கு உறவும் இல்லை நட்பும் இல்லை. அதான் வைஷ்ணவி கிட்ட சொல்லி கேக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதான் நானும் ஒரு சின்ன கிஃப்டோட வந்துடலான்னு. ஏண்டா உனக்கு காலையில நினைவில்ல, அந்தளவு மறந்துட்டியா ஆரவ் என்றதும் ஆரவ் கல்லாக மாறியிருந்தான். இத்தனைக்கும் அவன் மாறியதற்கு காரணம் கடந்த காலம் என்று இறுகி போனான். அதற்குள் சேலை அணிந்து வந்து தயங்கி நின்ற சம்யுக்தாவை, அண்ணி பிளவுஸ் கரெக்டா இருக்கா? அம்மா சொன்னதும் ரெடிமேட்ல போய் வாங்கி வந்தது என்றாள் வைஷ்ணவி. சரியா இருக்கு வைஷு, thanks. பிறந்த நாள் வாழ்த்து கூட யாரும் சொல்லாம இந்த டே முடியுமோன்னு நினைச்சேன். இப்ப சந்தோஷமா இருக்கு சம்யு கூறியதும் ஆரவ் விடுக்கென நிமிர்ந்து பார்த்தான். இங்கே தான் ஒருவன் மனதில் நித்தம் நித்தம் குமைந்திருக்க இவளுக்கு சந்தோஷமா என்று பார்த்தான். அடுத்த கணம் யுக்தா கண்களை கண்டவன் பார்வையை அவளிடமிருந்து அகற்றிக் கொண்டான். கேக் கட் செய்து முதல் துண்டை ஆரவ் புறம் திருப்புவாள் என்று தட்டிவிட எண்ணி இருக்க அவளோ தன் மாமியாருக்கு ஊட்டி முடித்தாள். ஆரவ் ஒரு கணம் நெகிழ்ந்து விட்டான். எனக்கு அம்மா இல்ல, என்னால இந்த குடும்பம் எத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சிருக்குன்னு புரியுது. அத்தனை கஷ்டமும் அனுபவிச்சும் இந்த குறிப்பிட்ட நாள்ல என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்க. எனக்கு அத்தையா தெரியல, அம்மாவா தான் நீங்க தெரியுறீங்க என்று கூறவும் சுபாங்கினி இத்தகைய பெண்ணையா அன்று கடுஞ்சொல் சொல்லி பிறந்த நாள் அதுவுமாக வீட்டிலிருந்து அனுப்பினோம் என்று குற்ற உணர்வு கொண்டாள். சந்துரு அண்ணா இந்தாங்க என்று ஊட்ட வந்தவளின் கையை பற்றி திருப்பி ஆரவ் பக்கம் நகர்த்த ஆரவ் எதிர்பார்க்காததால் அவள் ஊட்ட சந்துரு திணிக்கவும் ஒரு கடி அதில் பதித்து இருந்தான். மீதியை வேறு யாருக்கும் உண்ண கொடுக்காது யுக்தாவே சாப்பிட்டு முடித்தாள். அதே சந்தோஷத்தோடு 2 பீஸ் கட் செய்து சந்துருவிற்கும் வைஷ்ணவிக்கும் கொடுக்க உண்டனர். சந்துரு வைஷ்ணவி இருவரும் சேர்ந்து அந்த பிரசன்டை நீட்டினர். யுக்தா குழப்பத்தோடு நிற்க, வாங்கிக்கோ சம்யு என்று சுபாங்கினி சொல்லவும், thanks அண்ணா என்று பிரிக்க கண்ணை பறிக்கும் நகை இருந்தது. அண்ணா அன்னைக்கு போட்டுவிடு என்று வைஷ்ணவி சொல்ல ஆரவ் பார்த்த பார்வையிலே வைஷ்ணவி அமைதியாகிவிட்டாள். சுபாங்கினி ஆரவ் செய்கையை எண்ணி தனிப்பட்டு அவனிடம் பேச அக்கணமே முடிவெடுத்தார். சற்று நேரம் இருந்து பேசிவிட்டு உணவருந்தி வைஷ்ணவி சந்துரு கிளம்பினர். சந்துரு தான் போகும் பொழுது, அவன் சீக்கிரம் புரிஞ்சுப்பாமா, மனசுல இருக்கிற வலி மறைய நேரம் எடுக்கும் இல்லையா, இப்பதானே உன்னை பாத்திருக்கான், கொஞ்சம் கொஞ்சமா உன் முகமே அவனோட பழச மறக்க வைக்கும். தானா உன் ஆர்வா வந்து பாசத்தை பொழிவான் பாரு என்று கூறினான். எல்லாம் உங்க ஆசீர்வாதம் அண்ணா, இது நிஜமானா ரொம்ப சந்தோஷம்தான் என்று கூறி வழி அனுப்பி விட்டாள். ஆரவ் அப்பொழுதே அவன் அறைக்கு சென்றிருந்தான். மனம் அத்தனை கோபத்தில் தகித்தது. அது யார் மேல் என்பதுதான் அவனுக்கே எரிச்சலாக இருந்தது. சுவாங்கினியும் அவரது அறைக்கு உறங்கச் சென்றிருந்தார். கதவை திறந்து தாளிட்டு ஆடை மாற்ற முயன்றவள் ஆரவை கண்டு அதிர்ந்து நின்றாள். தொப்பலாக நனைந்து வந்தவன் கண்கள் மட்டும் சிவந்து கோவை பழமாக இருந்தது. அவனை கண்டு ஒதுங்கி சென்று உடை மாற்ற நைட்டி எடுக்க முயன்றாள். ஆரவ் அவளை கைப்பற்றி இழுத்தான். அவன் மீதே பூ போல மோதியவளை கண்கள் கலக்க சில நிமிடம் விழியில் கவிதை புரிந்தான். அவளின் மெல்லிடையில் தன் வன்கரத்தை பதித்தவன் அவள் உதட்டிலும் முதல் முத்தத்தை பதித்தான். உயிரமுதம் கிடைத்த மனநிலையில் இத்தனை நாள் வலிகளும் மன அழுத்தங்களும் அதில் நிவர்த்தியானது. ஆரவின் முத்தம் அதனோடு முடியாமல் நீண்டு கொண்டு செல்ல சம்யுக்தா அவனின் கைகளுக்கு தடை விதிக்காமல் அவனுடன் கலந்தாள். இவனுக்கு அவள் மருந்தா, அவளுக்கு இவன் மருந்தா என்பது அறியாது இருவருக்கும் அருமருந்தாய் மாறி நிம்மதியில் பயணித்து நித்திரையும் அடைந்தனர். அதிகாலை ஆரவின் கைவளைவில் உறங்கும் சம்யுக்தாவை கண்டு ஆரவ் கொஞ்சம் கொஞ்சமாக நேற்றைய இரவு நடந்தவையை ஓட்டி பார்த்தான். மெல்ல ஆரவ் எழுப்பும் நேரம் தன் முட்டி கையால் அவளின் உள்ளங்கையை அழுத்தம் கொடுத்து விடவும் அதன் வலியில் ஆ அப்பா என்று முணங்கவும் ஆரவ் மனம் சுவாமிநாதனை எண்ணிவிட்டது. தேனை பருகும் பொழுது குரங்கை எண்ணிவிட்டான். மீண்டும் வேதாளமானான். மெத்தையில் சற்று தள்ளி விழுந்தவள் ஆரவின் சினம் கண்டு எதற்கென்று புரியாமல் அவனை விழித்து நோக்கினாள். பாதி தூக்கத்தில் வலியில் முணங்கியதை அவளே அறியாமல் இருந்தாள். மேலும் நமக்கு அடிபட்டால் அப்பா என்றோ அம்மா என்றோ அனிச்சையாக குறிப்பிடும் வார்த்தையை அவள் உச்சரித்ததை ஆரவ் அப்பா என்றதை மட்டும் உள்வாங்கியிருந்தான். அது எப்படிடி நான் இங்க சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன், நீ மட்டும் எப்பவும் போல அதே சந்தோஷம் நிம்மதியோட மிடுக்கா இருக்க. எத்தனை வலி கொடுத்தும் உன்னை வீட்டுல வச்சிருக்கேன் பாரு, என்ன சொல்லணும் என்று வீறிட்டு கத்தினான். நேற்று நடந்தவை கூட உணர வைக்க முடியாது அவன் கேள்விகள் குழப்பத்தை தரவும் அவனே தொடர்ந்தான். நான் உன்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணனா? உங்க அப்பா நம்ம காதல் தெரிஞ்சதும் உனக்கு கொடுத்த அட்வைஸ்ல நான் மத்தியவாசின்னு தெரிஞ்சுதா? ஏன் நான் காதலிக்க ஆரம்பிச்சப்ப தெரியாத உனக்கு? அது என்ன என் வாய் அடைக்க எங்க வீட்டு பொண்ணோட மானத்தை கேவலப்படுத்துற சீப்பான ஆளா இருக்கான் உங்க அப்பன். தெரியுமாடி உனக்கு உன்னால என் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுச்சுன்னு?
எங்க அம்மாவை வேலையிலேருந்து தூக்குனாங்க, வாடகை வீட்டை விட்டு வெளியேற வச்சான். படிக்கிற படிப்பை கெடுக்க எண்ணி உன்னை கெடுக்க முயன்றேனோ, அதனால உனக்கு ஆக்சிடென்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு வண்டியில மோத வச்சு கேஸ் போட்டு உள்ள தள்ளியிருக்கான். நீ அதுக்கு பளிச்சுன்னு கையெழுத்து போட்டு கொடுத்திருந்த. ஜெயில தள்ளியும் உங்க அப்பா வெறி அடங்கல. என் தங்கச்சி என்னடி பாவம் பண்ணா? வேசி பட்டம் கிட்ட வச்சான் பாரு அந்த ஆளு. மனுஷனாடி. ஜெயில வந்து என்கிட்டயே சொல்லி என் கையால் ஆகாத தனத்தை பார்த்து ரசிக்கிற சாடிஸ்டா இருந்தான். சந்துரு இல்லனா என் அம்மா தங்கச்சி செத்து போயிருப்பாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ. ஆனா மேடம் ஹாயா லண்டனுக்கு படிக்க போயிட்டீங்க. காதல் கன்றாவி உனக்கு தேவையில்ல. படிப்பும் பதவியும் உன் கம்பெனி ரன் பண்ற அளவுக்கு ஆளுமையும் தான் வேணும்னா எதுக்குடி என்ன மாதிரி ஒருத்தனை நடுவுல காதலிச்ச? போடி போ. தேர்ட் கிரேட் ஆளுதான் உன்னை உச்சி முதல் உள்ளங்கால் வர ரசிச்சு ருசிச்சுது. ச்சே, உன்னோட இருந்தத வலியோட கொடுக்க கூட என்னால முடியல. இந்தா நேத்து நைட் நான் உன் கூட இருந்ததுக்கான விலை என்று கச்சை நோட்டு இருந்த பணப்பெட்டியை எடுத்து பணத்தை அவள் மேலே கொட்டினான். சம்யு எதையும் பெரிதுபடுத்தவில்லை. ஆரவ் தாலி நெஞ்சில் சுமந்த பிறகு ஒவ்வொன்றாய் அறிந்து கொண்டவள்தானே. என்ன கடைசியாக தன்னோடு இல்லறம் இனிக்க நடந்த தாம்பத்தியத்துக்கு பணத்தை மழையாக பொழிந்ததுதான் சம்யுவுக்கு கண்ணீர் மழையை தோற்றுவித்தது. மெல்ல அந்த கட்டுக்களை மீண்டும் பெட்டியில் அடுக்கி முடித்தவள், நான் அழுதா என்னை விட நீதான் ஆரு கஷ்டப்படுவ. ஏன்னா என்னை விட என்னை விரும்புறது நீதான். இது உனக்கு தெரியும். ஆனா அதை ஒத்துக்கதான் எங்க அப்பா செஞ்ச தீவினை தடுக்குது. புரியுது ஆரவ், நடந்தவைக்கு எதுக்கும் நான் விளக்கம் தர போறதில்ல. என்னோட நிலைமைய புரிய வைக்க போறதும் இல்ல. எப்படி நான் விரும்பினத நீயா புரிஞ்சு உன் வாட்ஸ்அப் டிபி நான் பார்க்க நீ என் பேரை சேவ் பண்ணி முடிச்சிருந்தியோ, அது போல என்னோட நிலைமைய நீயா யோசிச்சு அப்ப புரிஞ்சு யுக்தான்னு வருவ. அந்த நாள் ரொம்ப தூரம் இல்ல. ஆருன்னு கூப்பிடாத, அந்த அருகதை இல்லைன்னு சொன்ன நீயே அப்படி கூப்பிடுடின்னு கேப்ப. அதுக்காக நான் காத்திருக்கேன். இந்த பணத்தை கொடுத்து நம்ம தாம்பத்தியத்தோட இனிமைய நீயே தாழ்த்திடாத. என் பிறந்த நாளுக்கு நீ கொடுத்த கிஃப்டா தான் இதை பாக்குறேன். அதை நீ வேணும்னா தாழ்த்தி பேசி என்னை காயப்படுத்துறதா நினைச்சுக்கோ. ஆரவ் மனைவியா நான் உடலளவிலையும் சேர்ந்ததா சந்தோஷப்பட்டுக்கிறேன் என்று மெத்தையில் தன் சேலையை தேடிக்கொண்டிருந்தாள். ஆரவ் அவளின் பேச்சில் அசையாது நின்றான். சம்யு சேலை எடுத்து போர்த்தி குளிக்கச் சென்றாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா?
மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.